வணக்கம் நண்பர்களே. பத்தாம் வகுப்பு இயல் நான்கில் இருக்கக்கூடிய இலக்கணம், இலக்கணத்தில் பொது நம்மளுக்கு கொடுத்துருக்கு. நாலாவது இயலில் வந்து என்ன கொடுத்துருக்குன்னா நம்மளுக்கு பொது இலக்கணம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்ப்போம். பொருத்தமான விடைவரிசையை தேர்ந்தெடுக்க, பொருத்தமான விடைவரிசையை தேர்ந்தெடுக்க. தன்மை வினைகள், அதாவது தன்மை முன்னிலை படர்க்கை, அதில் இருக்கக்கூடிய தன்மை வினைகள், தன்மையுடைய வினைகள் கேட்டிருக்கு. நடந்தாய், முதல்ல தன்மை வினைகள். தன்மை வினைகள்னா என்ன? நம் நம்மளையும் சேர்த்து ஒரு செயலாக நடந்திருக்கணும். அதாவது தன்மைன்னா என்ன? நம்மளையும் சேர்த்து ஒரு செயலாக நடந்திருக்கணும். அப்போ நடந்தாய், இது அடுத்தவங்களை பற்றி சொல்லுது. நீர் நீங்கள் அடுத்தவங்களை பற்றி சொல்லுது. வந்தேன், வந்தேன்றது ஒரு செயல், அது என்னையும் சேர்த்து குறிக்கிறது. வந்தோம், இதுவும் ஒரு செயல், இதில் பேசுகிறவரும் சேர்ந்து இருக்கிறார். அப்போ தன்மை வினைகள் வந்து வந்தேன், வந்தோம். அடுத்து முன்னிலை. முன்னிலைன்றது என்னது? முன்னாடி இருக்கிற ஒருத்தரை பார்த்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு செயலாக இருக்கணும். அப்போ நடந்தாய், வந்தீர்னு சொல்லி நம்ம யாரை சொல்லுவோம்? நடந்தாய் வாலி காவேரின்னு சொல்லுவோம்ல. அப்போ நம் முன்னாடி இருக்கக்கூடிய ஒன்றை பார்த்து சொல்வதுக்கு பேர் முன்னிலை வினைகள். அப்போ நடந்தாய், வந்தீர் என்பது முன்னிலை வினைகளாக இருக்கு. அடுத்து படர்க்கை. படர்க்கை என்பது என்னன்னா இன்னொரு நபருடைய படர்க்கை வினைகள் கேட்டிருக்காங்க. அப்போ இன்னொரு நபருடைய வினையை பற்றி சொல்லணும். அவர் நம்மளுடைய முன்னாடியோ அல்லது தன்மையிலோ இருக்கக்கூடாது, தன்னிலையிலையோ முன்னிலையிலையோ இருக்கக்கூடாது. அவர் வந்து வேறொரு நபராக இருக்கணும். அதைத்தான் என்ன சொல்லுவாங்க? படர்க்கைன்னு சொல்லுவாங்க. அதை பொதுவாக அனைவரையும் கூறுவது. அப்போ வந்தான், சென்றான், நீர் நீங்கள் என்பது முன்னிலை. இங்கே படர்க்கை வினைகள், வினை கேட்டிருக்காங்க. அப்போ வந்தான், சென்றான் என்பதுதான் படர்க்கை வினை. முன்னிலை என்றது நம்ம முன்னாடி இருக்கக்கூடியவர்களை பற்றி சொல்றது முன்னிலை. இங்கே பெயர்கள் கேட்டிருக்கிறாங்க. அப்போ நீர் நீங்கள் என்பதுதான் இங்கே முன்னிலை பெயர்கள். அப்போ நம்மளுக்கு ஆன்சர் வந்து என்னவா இருக்கு? மூணு ஒன்று மூணு ஒன்று நாலு ரெண்டு, மூணு ஒன்று நாலு ரெண்டு, ஆப்ஷன் இ. இரண்டாவது கொஸ்டின், பொருத்தமான விடைவரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பொருத்தமான விடைவரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மருதன், மருதன் என்பது ஆண்பால், நம்மளுக்கு தெரியும். மருதன் என்பது என்னது? ஒரு ஆண்பால். பெண்கள், பெண்கள், பெண்கள் ப்ளூரல்ல இருக்கு. அப்ப பெண்கள் என்பது பலர்பால், பெண்கள் என்பது பலர்பால். யானை என்பது ஒன்றன்பால். இது வந்து அக்ரிணை. அக்ரிணையில் இருக்கிறது. அக்ரிணை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? ஒன்றன்பால் பலர்பால், ப ஒன்றன்பால் பலவின்பால்னு சொல்லுவோம். அதுல யானை என்பது ஒன்றன்பாலாக இருக்கு. பசுக்கள், இதுவும் அக்ரிணை. அக்ரிணையில் இருக்கக்கூடிய ஒன்றை வந்து என்ன சொல்லுவோம்னா ப்ளூரல்ல இருக்கு. அப்ப இதை வந்து பலவின்பால்னு சொல்லுவோம். அக்ரிணையில சிங்குலராக இருந்துச்சாக்கும் ஒன்றன்பால், ப்ளூரலாக இருந்துச்சாக்கும் பலவின்பால். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னவா வருதுன்னா மூணு ஒன்று ரெண்டு நாலுன்னு வருது. மூணு ஒன்று ரெண்டு நாலு, ஆப்ஷன் ஆ.
பால் என்பது டேஸ் உட்பிரிவு ஆகும். பால் எதுடைய உட்பிரிவு? திணையுடைய உட்பிரிவு. திணையுடைய அஃறிணை உயர்திணைன்னு பிரிக்கிறோம். அதில் வந்து உயர்திணை வந்து மூன்று வகைப்படும், அஃறிணை வந்து இரண்டு வகைப்படும். ஆண்பால் பெண்பால் பலர்பால் என்பது உயர்திணையுடைய மூன்று பிரிவுகள். அதே மாதிரி அஃறிணையுடைய இரண்டு பிரிவுகள் வந்து ஒன்றன்பால் பலவின்பால்னு நம்ம பிரிக்கிறோம். இப்போ பால் என்பது எதனுடைய உட்பிரிவு? திணையின் உட்பிரிவு. உயர்திணையின் பிரிவுகள் மூன்று. உயர்திணையின் பிரிவுகள் எத்தனைனா மூன்று. ஆண்பால் பெண்பால் பலர்பால். ஆண்பால் பெண்பால் பலர்பால். அக்ரியன் அக்ரிணையினுடைய பிரிவுகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்குறாங்க. இரண்டு. ஒன்றன்பால் பலவின்பால். சிங்குலராக இருந்தால் ஒன்றன்பால், புளூரலாக இருந்தால் பலவின்பால். அடுத்து ஆறாவது கொஸ்டின், இடம் டேஸ் வகைப்படும். இடம் மூன்று வகைப்படும். தன்னிலை, முன்னிலை, படர்க்கை. அதைத்தான் இடம் சொல்றாங்க. அப்ப தன்னிலை, முன்னிலை, படர்க்கை மொத்தம் மூன்று வகைப்படும். ஏழாவது கொஸ்டின், பொருத்தி காட்டுக. நான், யான், நாம், யாம். நான், யான், நாம், யாம்னு கொடுத்துருக்கு. இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா தன்மை வினைகள், தன்மை பெயர்கள், முன்னிலை வினைகள், முன்னிலை பெயர்கள்னு கொடுத்துருக்கு. நான், யான், நாம், யாம் இது எல்லாமே வந்து பேசுறவரையும் சேர்த்து குறிக்குது. அப்போ இது கண்டிப்பாக தன்மை தான். அப்போ இது ரெண்டுல வர வாய்ப்பு இல்லை. இங்கே வினைகள் எது இருக்கானா இல்லை. இங்கே வந்து என்ன இருக்கு? பெயர்களைத்தான் நாங்கள், நாம் என்றதைத்தான் சொல்லுது. அப்போ இது வந்து தன்மை பெயர்கள். தன்மை பெயர்கள். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து என்னது? தன்மை பெயர்கள். வந்தேன், வந்தோம் என்று இருக்கு. இதுலையும் பேசுறவரும் சேர்ந்து இருக்கிறாரு. வந்தேன், வந்தோம் இருக்கு. ஆனா இது வந்து வினையை குறிக்கிறது. அப்ப இது என்னது? தன்மை வினைகள். தன்மை வினைகள். நீ, நீர், நீவீர், நீங்கள் என்று சொல்லி முன்னிலை இருக்கவங்களை பார்த்து சொல்லுது. இப்ப இதுல எது செயல் இருக்கா? இல்லை. அப்ப இது வந்து முன்னிலையில் இருக்கக்கூடிய பெயர்கள். நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள்னு சொல்லி முன்னாடி இருக்கிறவங்களை பத்தி சொல்லுது. அப்ப இது முன்னிலை. ஆனா இங்க வந்து ஒவ்வொன்றும் செயல்ல முடிஞ்சிருக்கிறதுனால இது வந்து முன்னிலை வினைகள்னு சொல்றோம். அப்ப நமக்கு ஆப்ஷன் என்னன்னா ரெண்டு ஒன்று நாலு மூணு. ரெண்டு ஒன்று நாலு மூணு ஆப்ஷன் ஆ. எட்டு பொருத்தி காட்டுக. எட்டு பொருத்தி காட்டுக. அவன், அவன்றது என்னது? அவன் தன்னிலை, முன்னிலை, படர்க்கை. தன்னிலைன்னா நான், முன்னிலைன்னா நீ. அப்ப அவன் இருக்கு, இது வந்து படர்க்கை. அவன் என்பது என்னது? படர்க்கை பெயர். பரந்தன, பரந்தன என்று எதை சொல்லுவோம்? அக்ரிணையத்தான் சொல்லுவோம். பரந்தன என்று எதை சொல்லுவோம்? அக்ரிணைத்தான் சொல்லுவோம். அதே மாதிரி இது என்ன இருக்கு? நம்ம அந்த இடத்துல இல்லை, இது ஒரு வினையாகவும் இருக்கு. பரந்தன என்பது ஒரு வினையாகவும் இருக்கு. அப்ப இது கண்டிப்பாக என்னவா தான் இருக்கும்? படர்க்கை வினையாகத்தான் இருக்கும். படர்க்கையுடைய வினையாகத்தான் இருக்கும் பரந்தன. நடந்தாய், நடந்தாய் என்பது நடந்தாய் என்பது முன்னாடி இருக்க ஒருத்தரை பத்தி சொல்வது, அவருடைய வினையை குறிக்குது. அப்ப என்னது? முன்னிலை வினை. வந்தேன் நம்மளை பற்றி நம்மளே கூறுவது, ஆனால் இது ஒரு வினையோடு வந்தேன் என்ற ஒரு செயலையும் குறிக்கிறதுனால இது தன்மை வினை. அப்ப நம்மளுக்கு ஆப்ஷன் என்ன கிடைக்குது? நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் ஆ.
ஒன்பது, இலக்கண முறையுடன் இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும், அதாவது இலக்கண முறையோடு பிழையின்றி எழுதுவதும் பேசுவதற்கும் பேரு இலக்கணத்தில் என்னன்னா வளா நிலை, அதாவது வலுவாத நிலை. வலுவாத நிலை தான் வளா நிலை. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஸ் எனப்படும். இலக்கண முறையின்றி பேசுவது, இங்க இலக்கண முறையோடு கரெக்டாக பேசுவது, இங்க இலக்கண முறை இல்லாமல் பேசுவதுக்கு பேர் வந்து என்னது? வலு. இலக்கண முறை இல்லாமல் பேசுவதுக்கு பேர் என்னது? வலு. அடுத்து பொருத்தி காட்டுக. பொருத்தி காட்டுக. செழியன் வந்தது, அதாவது என்ன வலு, அதாவது இதுல வந்து இதுல வந்து வலு இருக்கு. வலுன்னா என்ன? இலக்கண முறை இல்லாமல் இருக்கு. அது என்னவா இருக்குன்னா செழியன் என்பவன் வந்தான், செழியன் வந்தான்னு தான் இருக்கணும். இங்க ஒரு ஆண்பால் இருக்கு. ஆண்பாலுக்கு இங்க என்னவா இருக்குன்னா அக்ரணி. இங்க உயர்திணைக்கான பெயர் இருக்கு, ஆனா அக்ரணிக்கான வினை இருக்கு. அப்ப இது என்னது? கண்டிப்பாக தப்பு. அப்ப இது என்னது? திணைவலு. ஏன்னா உயர்திணை அக்ரணி இருக்கு. அப்ப இது வந்து என்னது? திணைவலு. கண்ணகி உண்டான். கண்ணகி என்பது பெண்பால், உண்டான் என்பது ஆண்பால்ல இருக்கு. அப்ப இது என்ன என்ன வலு? பால் வலு. ஆண்பால் பெண்பால்ல பிழையா இருக்கு. அப்ப இது என்னது? பால் வலு. நீ வந்தேன், நீ வந்தேன். இங்க வந்து கால வலு இருக்கு, சாரி இடவலு இருக்கு. தன்னிலை முன்னிலை படர்க்கை. நீ வந்தாயின்னு தான் சொல்லணும், நீ வந்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப என்ன அது இருக்கு? இடவலு இருக்கு. நேற்று வருவான், நேற்று வந்தாண்டு தான் இருக்கணும். நேற்று வருவான்றது வந்து காலத்தை வந்து பிழையின்றி பேசக்கூடியதாக இருக்கு. அதனால இது வந்து என்னது? காலவலு. அப்ப ஆப்ஷன் என்னது? நாலு மூணு ரெண்டு ஒன்று, நாலு மூணு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் ஆ. பனிரெண்டு, ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்பது டேஸ் வலு. ஒரு ஒரே ஒரு விரலை காட்டிட்டு அது சிறுசா பெருசா என்று கேட்பது என்னது? அதுக்கு பேர் வந்து என்னன்னா வினாவலு. வலுன்றது இது தப்பு தான். ஒரே ஒரு விரலை காட்டி சிறிதோ பெருசோன்னு சொன்னா இப்படி ரெண்டு இது இருந்தால் தான் நம்ம ஒப்பிட முடியும். ஆனால் இது வந்து தப்பு தான். அதனால இது வந்து என்னவா இருக்கு? வினா கேட்பதுல வந்து பிழை இருக்கு. அதான் வினாவலுன்னு சொல்றோம். அடுத்து பதிமூணு, கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது. இருக்கிறதுன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. இருக்கிறதுன்னு சொல்லலாமா? கண்டிப்பா சொல்லக்கூடாது. அப்ப கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறான் என்றுதான் சொல்ல வேணும். ஓகேங்களா? அப்ப இங்க என்னவா இருக்கு? தவறாக இருக்கு. இங்க என்ன தவறா இருக்குன்னா விடை தவறாக இருக்கு. அப்ப விடை தவறா இருக்குன்னா அப்ப இது என்ன வலு? விடை வலு. ஓகேங்களா? அடுத்து தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என்று கூறுவது. தென்னை மரங்கள் உள்ள பகுதி என்ன சொல்லணும்? தென்னந்தோப்பு என்றுதான் சொல்லணும். தென்னம் தோப்பு என்றுதான் சொல்லணும். அப்ப மரபு வழியாக நம்ம பயன்படுத்தக்கூடிய சொற்களை மாற்றி சொல்வதனால இது வந்து இது என்ன வலு? மரபு வலு. இது என்ன வலு? மரபு வலு. பதினஞ்சு, பொருத்தி காட்டுக.
என் அம்மை வந்தாள், என் அம்மை வந்தாள், என் அம்மா என் அம்மை வந்தாள் என்று இருக்கு. என் அம்மை வந்தாள் என்று இருக்கு. அப்ப இங்க என்ன வலுவமைதி? வலுவமைதி என்ன? இலக்கண முறையின்றி பேசுதல். இலக்கண முறையின்றி பேசுதலுக்கு பேர் தான் என்னது? வலுவமைதி. அப்ப என் அம்மை வந்தாள்னு சரியாக இருக்கு. அப்ப இது திணை வலுவமைதி. ஆண்பால் பெண்பாலுக்கு வந்தாண்டு தான் இருக்கு, வந்தாண்டு இல்லை. அடுத்து கத்தும் குயிலோசை என்றன் காதில் விழ வேண்டும். கத்தும் குயிலோசை எந்தன் காதில் விழ வேண்டும். குயில் கத்துமா கூவுமா? குயில் கத்துமா கூவுமா? கூவும். ஆனா இங்க என்ன இருக்கு? கத்தும் குயிலோசைன்னு இருக்கு. அப்ப இது என்ன வலுவமைதின்னு பார்த்தோமாக்கும் இது நமக்கு மரபு வலுவமைதி. மரபு ரீதியாக குயிலை வந்து நம்ம என்னதான் சொல்லுவோம்? குயில் கூவும்னு தான் சொல்லுவோம். பட் இது வந்து மரபு வலுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இது சரியாகத்தான் இருக்கு. இது கால வலுவமைதி, காலத்தை சொல்லுது. வாடா ராசா மகளை பார்த்து தாய் அழைப்பது. வாடா ராசா பச பையனை பார்த்து வாடா போடா என்றுதான் சொல்லுவாங்க. அப்போ இது என்னவா இருக்கு? பால் வலுவமைதியாக இருக்கு. அப்போ நம்மளுக்கு ஆப்ஷன் என்னவா இருக்கு? நாலு மூணு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் ஆ. பதினாறு, மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும் பொழுது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என்று கூறுவது. அவனை பற்றி அவனே சொல்றான். இந்த மாறன், நம்ம இந்த சினிமா ஹீரோக்கள்லாம் பேசுவாங்கல்ல அந்த மாதிரி. அப்ப இந்த மாறன் என்று அவனை பற்றி அவனே சொல்கிறான். நான் ஒரு நாளும் பொய் கூற மாட்டேன்னு தான் சொல்லணும். அப்ப இங்க தன்னிலை முன்னிலை படற்கையான இடம், இடம் வந்து என்னவா இருக்கு? வலுவமைதியாக இருக்கு. இட வலுவமைதி. பதினேழு, பொறுத்துக. வீரன், அண்ணன், மருதன். இது நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. இது கண்டிப்பாக ஒரு ஆண்பால். கண்டிப்பாக அது என்னவா இருக்கும்? ஆண்பாலாகத்தான் இருக்கும். அடுத்து மகள், அரசி, தலைவி, இது வந்து ஒரு பெண்பால். மக்கள், பெண்கள், ஆடவர், இது பலர்பால். யானை, புறா, மலை, இது ஒன்றன்பால். அப்போ நம்மளுக்கு ஆப்ஷன் என்னவா கிடைக்குது? ஆப்ஷன் நம்மளுக்கு என்னவா கிடைக்குதுன்னு பார்த்தோமாக்கும் ஈ ஒன்றுக்கு நாலு, ரெண்டுக்கு ஒன்று, நாலு ஒன்று, நாலு ஒன்று ரெண்டு மூணு, நாலு ஒன்று. ஓ, ஆ ஒன்று ஈ இருக்கா? அப்போ வீரன் வந்து ஈ ஆ ஆ இ ஈ ஆ இ, ஆப்ஷன் ஆவண்ணா, ஆப்ஷன் ஆவண்ணா. பதினெட்டு பதினெட்டு செழியன் வந்ததுன்னு இருக்கு. செழியன் என்னவா இருக்கணும்? செழியன் வந்தான் இருக்கணும். அப்ப இங்க என்ன இருக்கு? திணை வந்து வலுவா இருக்கா, வலு அமைதியா இருக்கா? அதான் இங்க ரொம்ப முக்கியமானது. திணை வந்து வலுவா இருக்கா, வலு அமைதியாக இருக்கா என்று பார்த்தோமாக்கும் இங்க வந்து வலு இருக்கு. அப்ப செழியன் செழியன் வலு இங்க வந்து என்ன இருக்கு? தப்பா இருக்கு. அப்ப தப்பா இருக்கிறதுனா என்னது? வலு. அப்ப செழியன் வந்தது, இது வந்து திணை. திணைக்கு வந்து என்னவா இருக்கணும்? உயர்திணை அஃறிணை. அப்ப திணை வலு. அப்ப என்னது? திணை வலு. அடுத்து செழியன் வந்தான், இங்க கரெக்டா இருக்கு. அப்ப இலக்கண முறையோடு இருக்கு. அப்ப திணை வளா நிலை, திணை வளா நிலை. கண்ணகி உண்டான், இங்க பால் வலு என தவறா இருக்கு. கண்ணகி உண்டால் சரியாக இருக்கு. அப்ப பால் வளா நிலை. அப்ப ஆன்சர் என்ன? ஆவண்ணா ஆனா ஈயன்னா ஈனா. ஆவண்ணா ஆவண்ணா ஆனா ஈயன்னா ஈனா. ஆப்ஷன் ஆ. பத்தொன்பது பொறுத்துக. நீ வந்தேன், நீ வந்தேன், நீ வந்தாயின்னு தான் இருக்கணும். அப்ப இது என்னது? தப்பா இருக்கு. என்ன தப்பா இருக்கு? இடம் தப்பா இருக்கு. தன்னிலை முன்னிலை படற்கையில இங்க முன்னிலையில வந்து நீ வந்தாயின்னு தான் வரணும். அப்ப இடம் வந்து தப்பா இருக்கு. தப்பா இருந்தா என்னது? வலு. அப்ப இடவலு. அப்ப என்னது? இடவலு, இடவலு. நீ வந்தாய் சரியா இருக்கு. அப்ப இடம் வந்து வளா நிலையாக இருக்கு. நேற்று வருவான், நேற்று வருவான்றது தவறா இருக்கு. அப்ப கால வலு. நேற்று வந்தான் என்பது சரியா இருக்கு. அப்ப கால வளாநிலை, கால வளாநிலை. அப்ப ஆவண்ணா ஆனா ஈயன்னா ஈனா, ஆவண்ணா ஆனா ஈனா, ஆப்ஷன் ஆ. இருபது பொறுத்துக. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை கூறுவது. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை கூறுவது என்ன அது? மாட்டை வந்து நம்ம அப்படி சொல்லுவோம். இலக்கண முறையின்றி இருக்கிறது தான் என்னது? திணை வலுவமைதி. என்னது? திணை வலுவ. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை கூறுவது என்னது? மாட்டை கூறுவது என்னது? திணை வலுவமைதி. வாடா ராசா வாடா கண்ணா என்று மகளை தாய் அழைப்பது. மகளை தாய் வந்து வாடா போடா என்று அழைப்பது சரியான்னு நீங்க தெரியும். ஆனா இலக்கண ஆசிரியர்கள் என்ன பண்றாங்க? ஒரு சில நேரத்துல அதை வந்து இலக்கண முறையாகவே ஏற்றுக்கொள்கிறார்கள். அதைத்தான் என்ன சொல்றாங்க? வலுவு அமைதி என்று சொல்கிறார்கள். அதான் என்ன சொல்றாங்க? வலு அமைதின்னு சொல்றாங்க. அப்ப இது என்னது? பால் வலுவமைதி. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என மாறன் பிறரிடம் சொல்வது என்னவா இருக்கு? கால வலுவமைதியாக இருக்கு. குடியரசுத் தலைவர் நாளை நாளை தமிழகம் வருகிறார் என்பது இட வலுவமைதியாக இருக்கு. அப்ப நம்மளுக்கு ஆப்ஷன் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோமாக்கும், ஆப்ஷன் ஈனா ஆனா ஆவண்ணா ஈனா, ஈனா ஆனா ஆவண்ணா, ஆப்ஷன் ஆவண்ணா. இருபத்தி ஒன்று குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் போல் சோற்றை கண்டதும் வருகிறார் ஆகிய தொடர்களில் இடம்பெற்றுள்ள வலு அமைதி என்ன?
ஆகிய தொடர்களில் அமைந்துள்ள வலுவமைதி என்ன? குலசேகர ஆழ்வார் வித்துவக்கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை, அதாவது உய்ய வந்த பெருமாளை வித்துவ கோட்டம்மாண்டு பெண் தெய்வமாக கூப்பிடுறார். அப்ப இது என்னது? ஆண்பால் பெண்பால். அப்ப பால் வலுவமைதி இந்த இருக்கு, பால் வலுவமைதி. ரெண்டாவது, பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார். பூனையார்ன்றது பூனையை பார்த்துட்டு யார்ன்னு சொல்ல மாட்டோம், பூனைன்னு தான் சொல்லுவோம். இப்போ பூனையார்னு அவருக்கு என்ன இருக்கு, அதை வந்து ஒரு உயர்தனியாக உறுப்பினர்களால இது திணை வலுவமைதியாக இருக்கு. அவ்வளவுதான். பத்தாம் வகுப்பு நான்காவது இயல்ல இருக்கக்கூடிய பொது இலக்கணத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் இருபத்தோரு கொஸ்டின் ஆன்சர் பார்த்துருக்கோம். இதை தாண்டி இதில் கேட்பதற்கு வேற ஒன்றும் இல்லை. தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் இருந்துச்சாக்கும் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.